ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். ஶுபாந்ஶு ஶுக்லா நம்ம தேசத்து இந்த fighter pilot, fighter jet pilot, அவரை இஸ்ரோவில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆக்சியன் நாலு அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டில் அமெரிக்கா அங்கே செலுத்தி இருக்கிற space station, international space station, நம்ம பூமி மாதிரியே அங்கே ஒரு கட்டடம் பூமியை சுற்றி சுற்றி வரும். சேட்டலைட் இல்லை, சேட்டலைட்டில் வந்து சிக்னல் இங்கேருந்து போகிற சிக்னல் அங்கேருந்து திரும்பி வரும், அங்கேருந்து ஃபோட்டோ அனுப்பும். அதெல்லாம் சே சேட்டலைட் வெறும் சிக்னல் கொடுக்குற அமைப்பு. அதுக்கு தேவையான எனர்ஜிக்கு அது மேலே சோலார் செல்லு பே பேனல்ஸ் இருக்கும். விண்வெளி ராக்கெட்டு மனுஷனை ஏற்றிக்கிட்டோ மனுஷன் இல்லாமலோ போகுது. போயிட்டு ஒரு மிஷன், அந்த மிஷனில் சந்திரனுக்கோ செவ்வாய்க்கோ போயிட்டு அது திரும்பி வரும். இது அந்த மாதிரி இல்லை. இது அங்கேயே இருக்கிற ஒரு ரெண்டு மாடி கட்டடம்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி உள்ள மனுஷன் இருப்பான். அவன் ஸ்பேஸில் பல வகையான ஸ்பேஸுன்னு சொன்னால் எங்கே ஆக்சிஜன் கிடையாது, அட்மாஸ்பியர் கிடையாது, சூரிய வெப்பம் அதிகம், அந்த மாதிரி இடத்துல சில ஆராய்ச்சிகள். அப்படி ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் கான்செப்ட் இருக்குது. ரொம்ப வருஷம் முன்னால் ஸ்கை லேப் அப்படின்னு ஒன்று தேசம் முழுக்க ஒரு செய்தியானது. ஸ்கை லேபு அங்கேருந்து விழப்போகிறது விழப்போகிறது விழப்போகிறது, எங்கே வந்து விழுறதோ அது அந்த இடமெல்லாம் துவம்சமாயிரும். நாங்கள் நான் ஸ்கூலில் படிக்கிற காலம்னு நினைக்கிறேன், ஸ்கூலு காலேஜ் படிக்கிற காலம் ஸ்கை லேப். அதனுடைய எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் ஸ்பேஸ் மிஷன், இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன். அந்த ஸ்டேஷனில் நாலு பேர். ஸோ ஒருத்தர் நம்ம தேசத்து ஶுபாந்ஶு ஶுக்லா, அப்புறம் யூரோப்பிய கிழக்கு யூரோப்பிய தேசத்துலேருந்து ஒருத்தர், அப்படியே ஒரு மூணு நாலு இடத்துலேருந்து அங்கே போயிருக்காங்க நாலு பேர். அங்கே ஏற்கனவே நாலு பேர் இருந்திருக்காங்க. அங்கே இருந்து சேர்ந்து ஒரு பதினாலு நாள் இருந்துட்டு திரும்ப வருது அது ஸ்பேஸ் ஸ்டேஷன். அது அந்த ப்ராசஸ் நம்ம எனக்கு புரியலை. அது ஏதோ ஒரு கேரியரில் தான் வரணும். ஆனால் அங்கிருந்து கிராவிட்டி இல்லாத அந்த இடத்துல இருந்து கிராவிட்டி இருக்கிற இடத்துக்குள்ளே வந்து, அதுவும் வேகமாக இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு அந்த மாதிரி ஏதோ வேகத்தில். அப்போ அந்த உரசலில் நடக்கக்கூடிய வெப்பம் அதெல்லாம் தாங்கி அப்புறம் பூமியில் அந்த வேகத்தில் வந்து தாங்கி இடித்தா முடிஞ்சு போயிடும். அப்படி இடிக்காமல் ஸ்பீடை குறைத்து பூமியில் ஒரு சாஃப்ட் லேண்டிங் பேராஷூட்டோடைய உதவியோடு அப்படி அது ஸ்பேஸ்லேருந்து திரும்பி வரணும். அந்த மாதிரி அவர் போயிட்டு பதினைந்து நாள் இருந்துட்டு திரும்ப லேண்டிங் ஆகி திரும்ப வெளியில் வந்துட்டார். இது நாம் ரொம்ப சுலபமான விஷயம் இல்லை. நம்ம திடீர்னு அப்படி வேகம் அதிகமாகும்போது நம்முடைய உடம்பு இது மேலே தூக்கும்போது, இந்த மாதிரி பிளேனோ இந்த மாதிரி ஷட்டில் திடீர்னு மேலே தூக்கும்போது உடம்புடைய வெயிட்டு நாலு மடங்கு எட்டு மடங்கு அப்படின்னு அதிகமாகும். எண்பது எண்பது கிலோ நான் இருக்கிறேன்னா நானூறு கிலோ மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வரும். அதனால உடம்புல ரத்த ஓட்டத்தில், ஹார்ட்டு மேலே, மூளையில் அதிலெல்லாம் பாதிப்பு ஏற்படும். அதே போல் திடீர்னு ஹைட்டு கீழே இறங்கும் போது லைட்டாக லைட் ஆகும், உடம்புடைய வெயிட்டு குறையும். அந்த மாதிரிலாம் நிறைய நம்ம மேலே பாதிப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் ஏர்ஃபோர்ஸில் air force jet fly pilots ஓட்டுறவங்க, ஃபைட்டர் ஜெட்ஸ் ஓட்டுறவங்களுக்கு அந்த பயிற்சி இருக்குது. அதிவேகத்தில் போவதும், திடீர்னு நம்முடைய உயரங்களை மாற்றிக்கொள்வதும் அதுக்கான பயிற்சி எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பயிற்சி எடுத்த பைலட் தான் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இதுக்கு முன்னால் நம்ம நாட்டு பெண், ஆனால் அமெரிக்க அமெரிக்காவில் இருக்கிற ஏர்ஃபோர்ஸில் இருந்த சுனிதா வில்லியம்ஸ் அவங்க போனாங்க அங்கே ஸ்பேஸுக்கு. ஆனால் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இல்லை, போயிட்டு ஸ்பேஸ் ட்ராவல் பண்ணிவிட்டு திரும்பி வந்தாங்க. அவரும் ஏர்ஃபோர்ஸ் தான். நம்ம சந்திரனுக்கு போனதாக சொல்லப்படுற அந்த ஆம்ஸ்ட்ராங், நீல் ஆம்ஸ்ட்ராங், அவரெல்லாம் கூட ஏர்ஃபோர்ஸுடைய பைலட்ஸ், ஃபைட்டர் ஜெட்ஸ். அது ஒரு குறிப்பிட்ட குவாலிஃபிகேஷன். இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனில் ஏற்படக்கூடிய வெப்ப மாற்றம், ப்ரெஷர் மாற்றம், வேகம் மாற்றம், இதெல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு தேவையான கவச்சங்கள், அதுக்கு தேவையான பாதுகாப்பு விஷயங்கள், உடை, அப்புறம் பயிற்சி. அந்த அதிர்ச்சியில் ஹார்ட்டே நின்று போனாலும் போயிடலாம். நமக்கே ஏரோப்ளேன் சட்டுன்னு டேக் ஆஃப் ஆகும்போது சிலர்லாம் ரொம்ப பயப்படுவாங்க, ஹார்ட் பீட் அதிகமாகிடும். சின்ன ஒரு சாதாரண ஒரு அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகிற பிளேனு, அங்கெல்லாம் ஆயிரம் வேகம், ஆயிரக்கணக்கில் வருஷம், இருபது இருபதாயிரம் கிலோமீட்டரை, இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு அந்த வேகத்தில். ஸோ இதுக்கு தெ தெளிவான பயிற்சி வேணும், பின்னணி வேணும், உடம்பு அதுக்கு தகுந்த உடம்பு வேணும், மனோ மனநிலை வேணும். அப்படி அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. போயிட்டு அங்கே சில ஆராய்ச்சிகளுக்காக அங்கே போனால் நம்முடைய ஜீரண அமைப்பில் என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்படுது, நம்முடைய உடம்புடைய ஜீ ஜீரண அமைப்புகளில், அதே போல் விதை விதையிலிருந்து அந்த துளிர் துளிர்ந்து வரக்கூடிய அந்த பயிர், பருப்பு வகைகள், அந்த முளை விடுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் என்ன ஏற்பாடு, அதுக்குள்ளே என்ன மாற்றங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் எதிர்காலத்துக்கு தேவையான பயிற்சி அப்படிங்கிறாங்க. அது எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஸ்பேஸில் மனுஷனே போய் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம், சந்திரன்லேயோ அங்கே செவ்வாயிலையோ. அப்போது அங்கே இப்போ உணவுக்கு எப்படி செய்வது, அங்கே எப்படி பயிரிடுவது, ஸோ அந்த விதையுடைய அந்த மாதிரி அவர் ஏதோ பருப்பு வகைகளை இந்த பயிற்று பயித்தம் பயிர் பயிர் எடுத்துன்னு போய் அதெல்லாம் முளைவிட்டு அதை திரும்பி எடுத்துன்னு வந்திருக்கார். அந்த மாதிரி சில பருப்பு அது நம்முடைய அக்ரிகல்ச்சர் ரிசர்ச்சில் அது அதை பற்றிய நுணுக்கமான ஆராய்ச்சிகள், அது பல ஜென்ரேஷன்ஸ் திரும்ப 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 அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைன்னு உருவாக்கி அதில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறது அப்படின்னா ஏதோ ஆராய்ச்சியெல்லாம் செய்யணும். நம்முடைய புரிதலுக்கு அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் பெரிய ஆராய்ச்சிக்காக போயிருக்கார், தேர்ந்தெடுக்கப்பட்டு போயிருக்கார், ஸ்பெஷலான தகுதிகளோடு போயிருக்கார். இது எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான். நேற்று அவர் திரும்பி இறங்கி வந்திருக்காரு, குடும்பத்தோடு இணைஞ்சிருக்காரு. இந்த இந்த ஶுபாந்ஶு ஶுக்லா லக்னோவில் ஒரு ஸ்கூலில் படித்தவர். அந்த ஸ்கூலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன், என்னுடைய பிறந்த வருஷம். அதில் ஆரம்பித்த ஸ்கூலு உலகத்திலேயே அதிக மாணவர்கள் கொண்ட ஒரு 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 ஸ்கூல். அறுபதாயிரத்துக்கு மேலே மாணவர்கள் இருக்காங்களா அதில். ஜீரோ, அதாவது அந்த எல்கேஜிலாம் அங்கேருந்து பன்னெண்டு வரைக்கும் எல்லா துறைகளும் இருக்குது. அந்த எல்லா துறைகளும் படிப்பும் இருக்குது. அதை தவிர நம்ம பாரதிய சங்கீதம், நிருத்தியம், நம்முடைய சாஸ்திரங்கள், இதுவும் விஷயம் இருக்குது. யாரோ காந்தி கணவன் மனைவி சேர்ந்து ஆரம்பித்த ஸ்கூலாம் அது. ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் ஸ்கூலு. உலகத்தை யுனெஸ்கோ அளவுலேயே அதுக்கு பல பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு ஸ்கூலு, அதில் படித்த மாணவன். இப்படி ஸ்பெஷல் பல தன்மைகளோட விசேஷமாக பலர் மத்தியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு உயர்ந்த பல பல நூற்றாண்டுகள் கழித்து வரக்கூடிய தலைமுறைக்காக ஆராய்ச்சிகளில் ஈடுபட்ட அந்த நோக்கத்தோடு போன ஒருவர். இது சயின்ஸு, இது நடந்திருக்கிற விஷயம். ஆனால் இப்போ உத்தரப்பிரதேஷ், பீகாரில், குறிப்பாக பீகாரில் தேர்தல் வருது. தேர்தல் உத்தரப்பிரதேஷ்லேயும் யோகி ஆதித்யநாத் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு வளர்த்துருக்கார். ஜாதி அடிப்படையில் பெரிய பிளவு குழப்பத்தை ஏற்படுத்தி இந்த ஹிந்து அலையை உடைக்க முயற்சி உத்தரப்பிரதேசில் நடக்கிறது.
இந்த பிசி பிசியும் எஃப்சியும் பின் பின்தங்கிய வகுப்பினர் ப்ளஸ் முற்போக்குன்னு சொல்கிறாங்களே இந்த பிராமணர்கள் இவங்கெல்லாம், அந்த காம்பினேஷன் வந்து பெரிய வலுவாக இருக்குது, அதை உடைக்க முடியல. இப்போ ஹரிஜனங்கள் ஷெட்யூல் காஸ்டில் கூட ரொம்ப பின்தங்கிய பாஷ்மாண்டாங்கிற மாதிரி சில பேர் பெரிய அளவில் இவங்களோட இருக்காங்க, இந்த கூட்டணியில் இருக்காங்க. அதே முஸ்லீம்கள் மத்தியில் கூட ஒரு சேஞ்ச் மா மாற்றங்கள் வந்துருக்கு. நான் பாஷ்மாண்டா சாரி, அது முஸ்லீம்கள் மத்தியில். அந்த மாதிரி இதை பிளக்க ஒரு பெரிய முயற்சி நடக்கிறது. பகுஜன் சமாஜ் பார்ட்டி மாயாவதி ஒரு முயற்சி செஞ்சாங்க. யாதவ் முஸ்லீம்களோட ஓட்டை வச்சுக்கிட்டு அகிலேஷ் ஒரு ஏற்கனவே நடத்திட்டு இருக்கிறார். ஆனால் இந்த பின்தங்கிய வகுப்பினர் இந்த பிராமண பிராமண வெறுப்பை தூண்டிவிட்டு யோகி ஆதித்யநாத் ஒரு பின்தங்கிய வகுப்பினராக அவர் பிஜேபிக்கு கொடுக்குற வலுவான ஒரு ஆதரவை உடைக்கணும். அதனால் யூபி பீகாரில் பெரிய அளவில் ஒரு பிரச்சாரம் கிளம்பியிருக்கு. விண்ணிலும் ஐயரு மண்ணிலும் ஐயரு, எல்லா பக்கமும் பாருங்கள் ஐயர் தான் இருக்கிறான், பிராமணன் தான் எல்லா பக்கமும் போயிட்டு நிலத்தாக்குறான். ஶுபாந்ஶு ஶுக்லா ஒரு பிராமண குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு சரி, அது பிரச்சாரம் நடக்கிறது. நம்முடைய பாஸ்ட், குறிப்பாக வெள்ளைக்கார ஆட்சியில் எஜுகேஷனில் ஏற்பட்ட சில தடுமாற்றங்கள் அது இன்னும் கொஞ்சம் தொடர்றது. ஆனால் கூட பெரிய அளவில் சரியாக இருக்குது. இருந்தால் கூட இது ஒரு காரணம் வைத்து ஶுபாந்ஶு சுக்லாங்கிற பேரை வைத்து அவனுக்கு பாருங்கள், அங்கே கூட இவன் தான் போகிறான், இவங்க தான் நம்மளை என்ன டாமினேட் பண்ணுறாங்க அப்படி எல்லாம் ஒரு பெரிய பிரச்சாரம் நடக்கிறது. தேர்தலை மையமாக வைத்து அவன் பின் பிசிக்கும் அவனுக்கு பெரிய ஒன்றும் ஆட்சியில் வந்து செய்ய போகிறதில்ல. ஆனால் சம சமுதாயத்தை பற்றி பெரிய அக்கறை இல்லை. ஆனால் இதை வைத்து தேர்தல் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை தேசம் கொண்டாடாமல் கொண்டாடுது, நம்ம தேசம் கொண்டாடுறது இருந்தால் கூட அதில் ஒரு அரசியலில் புகுந்து இந்த மாதிரி ஜாதியை கிளப்பி முயற்சி நடக்கும். இது இன்னும் கொஞ்சம் இந்த கலவரம் எல்லாம் கொஞ்ச நாள் நடக்கும், சரியாகிடும். ஆனால் நமக்கு பெரிய பெருமையான ஒரு விஷயந்தான், நம்ம தேசம் வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனில் அடுத்த தடவை நாமே ககன்யான் அப்படின்னு சூரியனை நோக்கியோ அந்த பக்கம் வானத்தில் இதே மாதிரி ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸ் நம்முடைய ராக்கெட்லேயே பறப்பார் அப்படின்னு அந்த மந்திரி சொல்லியிருக்கார். ஒரு கால் அது நடக்கும். இவர் ககன்யானுக்கு கூட இவர் ஒரு பிரயாணியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் இந்த ஶுபாந்ஶு ஶுக்லா. ஸோ ஒரு பக்கம் அரசியல், அதில் கீழே இழுக்கிற முயற்சி, இன்னொரு பக்கம் உலகத்து தேசங்களோட முன்னால் இருக்கிற முதல் மூணு தேசங்களோட மோதி அவங்களுக்கு சமமாக நாம் போய் உட்காரணுங்கிற பெரிய ஒரு முயற்சி. அந்த மாதிரி ஒரு முயற்சியில் ஶுபாந்ஶு ஶுக்லா, அது நம்ம அரசாங்கத்துடைய ப்ராஜெக்ட் இல்லை, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் கம்பெனி அவன் ஆக்சியன்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ப்ராஜெக்ட் நடத்திட்டு அதில் இவனை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறான். ஏதோ எல்லாத்தையும் அரசியலாக்குற ஒரு முயற்சி இருக்குது நம்ம தேசத்தில், என்ன செய்ய. ஆனால் நமக்கு பெருமிதமான நாம் தலை நிமிர்ந்து சொல்லக்கூடிய ஒரு இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் நம்ம தேசத்து ஒரு இளைஞன் ஆராய்ச்சிக்காக மேலும் பலர் போகணும், ஓவியர்கள் போகணும், அங்கே அங்கே இருக்கிற காட்சிகளை ஓவியம் பிடிக்கணும், அங்கே வந்து ரிசர்ச் சயின்டிஸ்ட்டு போகணும். இது வெறும் பைலட்ஸு வெறும் ஓட்டின்னு போகிற ஆளுங்க இல்லை, ரிசர்ச் சயின்டிஸ்ட் போகணும், பல வகையான ஆராய்ச்சிகள் நடக்கணும், நடக்கும். ஆனால் அடுத்த ஒரு பத்து இருபது வருஷத்தில் மாபெரும் மாற்றம் நம்மளை சுற்றி இருக்கிற காட்சியில் ஏற்படும்னு ஒரு தோணுது. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.